ஆனி அனுஷ மகோத்சவ். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். நமது ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சத்சங்கம் ஏற்பாட்டில் விஸ்வாவசு வருட ஆனி மாத மகோத்சவ் மேற்கு சைதாப்பேட்டை பாசன் நகரில் உள்ள ட்ரஸ்ட் வளாகத்தில் ஜூலை ஏழாம் தேதி திங்கட்கிழமை நடைபெறுகிறது. அன்று காலை எட்டு மணி அளவில் கணபதி ஹோமத்துடன் தொடங்கி முதலில் மகாபெரிவா அனுஷ ஜென்ம நட்சத்திர நாளை முன்னிட்டு நட்சத்திர நவகிரக ஆவகந்தி ஆயுஷ்ய ஹோமங்களும் அதன் பிறகு பலன் தரும் சிறப்பு ஹோமங்களும் நடைபெறுகிறது. சிறப்பு ஹோமங்கள் வரிசையில் நம்ம மகாபெரிவா குடில் கைங்கரியம் விரைவில் பூர்த்தியாக ஸ்ரீ பூவராக ஹோமமும், வாழ்வில் செழிப்பு, பாதுகாப்பு, ஆன்மீக வளர்ச்சிகள் ஏற்பட எதிர்வரும் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு முருகப்பெருமானின் பன்னிரண்டு எழுத்துக்கள் மந்திரத்தை உச்சரித்து ஸ்ரீ சண்முக துவாத சாட்சரி ஹோமமும், கிரகதோஷங்கள், தேகம், மன ஆரோக்கியம், திருமணம், படிப்பில் மற்றும் தொழில்களில் ஏற்படும் தடைகள் நீங்க எதிர்வரும் கருட பஞ்சமியை முன்னிட்டு கருடனை வழிபடுவதின் மூலம் பக்ஷிராஜ ஹோமமும், நீர்வளம் விவசாயம் செழிக்க எதிர்வரும் ஆடிப்பெருக்கு நாளை முன்னிட்டு நூற்றி எட்டு நாமாக்களை சொல்லி ஸ்ரீ காவேரி அஷ்டோத்திர ஹோமமும் இடம்பெற்றுள்ளன. அனைத்து ஹோமங்களும் அதற்குரிய ஹோம திரவியங்களை கொண்டு சிறப்பாக நடைபெற உள்ளது. நிறைவாக மகாபெரிவா உற்சவ திருமேனி திருமஞ்சனமும் அலங்காரம், அஷ்டோத்திர அர்ச்சனை, தோடகாஷ்ட பாராயணம், மகா தீபாராதனை, மங்கள ஆரத்தி போன்றவை நடைபெறும். பங்கேற்கும் பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதமும் வழங்கப்படுகிறது. பொது அன்னதானமும் செய்யப்பட உள்ளது. சிறப்பு ஹோமங்கள் அனுஷ பூஜையில் முன்னதாக தங்கள் பெயர், நட்சத்திர, கோத்திர விவரங்களை ஏஎஸ்எம்பிஎஸ் ஆப்பின் மூலம் பதிவு செய்து கொண்டு சங்கல்பத்தில் பங்கேற்கவும், தகுந்த குரு காணிக்கையை செலுத்தவும், நம்ம மகாபெரிவா குடில் கைங்கரியத்திற்கு தொடர்ந்து தங்கள் ஆதரவை அளிக்கவும். ஆன்லைன் மூலம் பணம் செலுத்த முடியாதவர்கள் ஜிபே எண் எட்டு எட்டு மூன்று எட்டு பூஜ்ஜியம் நான்கு ஏழு மூன்று நான்கு ஏழு மூலம் செலுத்தி பேமெண்ட் ஸ்கிரீன்ஷாட் மற்றும் முகவரி சங்கல்ப விவரங்களை தெரியப்படுத்தவும். பெரியவா கடாட்சம் பரிபூரணம். தொலைபேசி எண் ஒன்பது மூன்று ஆறு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து ஆறு ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் மற்றும் ஒன்பது மூன்று ஆறு மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஐந்து ஒன்று ஒன்று பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஏழு ஏழு பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது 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 ஒன்று ஒன்று பூஜ்ஜியம். இணையதளம் W W W dot A S M P S dot in. Periyava கடாட்சம்.
சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா முதல் வேலையாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ தொடர்பான உங்கள் கருத்துக்களை அவசியம் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். அப்புறம் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஓம் ஸ்ரீ மா பெரியவா சரணம் என்று எழுதுங்கள். வணக்கம்.